அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக் பேசுகிறேன். ரொம்ப நாளாக வீடியோ போடவே முடியல, ஒரே வேலை, பயங்கர வேலை, வீடியோ போட டைமே இல்லை, அதனால் வீடியோ போடல. ஆனால் எப்போல்லாம் அநீதி நடக்குதோ அப்போல்லாம் ஒரு வீடியோ போட்டு தானே ஆகணும். அப்படி தான் இன்றைக்கி திருப்புவனம் காவல் நிலையத்தில் நடந்த காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்ட அஜித் என்பவரின் மரணம். அதாவது காவல்துறையில் மரணம் ஏற்பட்டால் சிபிஐ விசாரணைக்கு கொண்டு செல்வோம், காவல்துறை உங்கள் கட்டுப்பாட்டில் தானே இருக்குது, காவல்துறை சாத்தான்களின் கூடாரம் ஆயிருச்சு, அவங்களுக்கு வந்து நிவாரணம் போதாது, நிச்சயம் நீங்கள் ஆட்சியை விட்டு தூக்கி எறியப்படுவீங்க, மக்கள் மன்றத்தில் நீங்கள் நிச்சயம் மண்டியிடுவீங்க அப்படின்னு சொன்னவர் வேறு யாரும் இல்லை. போன பீரியடில் சாத்தான் குளத்தில் நடந்த கொலை வழக்கை தான் காவல்துறையில் 2 பேரை அடித்து கொண்டாங்க. அப்போது அந்த அறிக்கை விட்டது முதல்வர் மு.க. ஸ்டாலின். அப்புறம் கனிமொழி 2 தடவை போயிட்டு வந்தாங்க, எல்லாரும் பார்த்துட்டு வந்தாங்க. இன்னைக்கு யார் ஆட்சியில் இருக்கான்னு பார்த்தா முதல்வர் மு.க. ஸ்டாலின். அவர் தான் அந்த காவல்துறை கையில் வச்சிருக்காரு. இன்னைக்கு திருப்புவனத்தில் பயங்கரமான கொடூர மரணம் நடைபெற்றிருக்கு. என்னன்னா, அதாவது காவல்துறையினர் தங்க கட்டுப்பாடு எல்லையில மீறி தாங்க தான் உச்சபட்ச அதிகாரம் இருக்கு, நம்மளை மீறி எதுவுமே இல்லைன்ற நினப்புல ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீதிமன்ற வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் ஏகப்பட்ட தீர்ப்புகள் வந்துருச்சு. காவல்துறை ஒரு கைதியை அரெஸ்ட் பண்ணா, கைது பண்ணா என்னென்ன வழிகாட்டுதலை பின்பற்றணும், எப்படியெல்லாம் வந்து அவங்கள வந்து விசாரிக்கணுன்றதை ஏகப்பட்ட வழக்குகளில் உச்சநீதிமன்றம் சொல்லி, அதாவது உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கில் DK Basu versus state of பெங்கால்ன்ற வழக்கில் கைது செஞ்சாங்கன்னா, காவல் நிலையத்தில் கைது செஞ்சாங்கன்னா உடனே மெமோ ரெக்கார்ட் பண்ணணும், அவங்களோட உறவினர்கிட்ட சொல்லணும், அவங்கள வந்து வழக்கறிஞரை சந்திக்க விடணும், போலீஸ்காரங்க கைது பண்ணும்போது அவங்களோட அடையாள அட்டை நிச்சயமாக இருக்கணும், கைது செய்யப்பட்ட நேரத்தை மெமோவில் குறிப்பிடணும், விசாரணை நேரத்தை அவங்க காவல்துறை பதிவேடு கையில் வச்சிருக்கணும், வீடியோ பதிவு செய்யணும். இதெல்லாம் வந்து DK Basu versus state of Bengal வழக்கில் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பெண்களை விசாரிக்கிறது பெண்கள் அதிகாரிகள் தான் விசாரிக்கணும், பெண் காவல்துறையினா விசாரிக்கணும்னு சொல்லி Sheela Bose versus state of Maharashtra அப்படின்ற வழக்கில் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அதாவது சின்ன ஒரு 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 அப்பாவி மக்கள் குடியிருக்க இடத்த ஆக்கிரமிப்பு அகற்றணும்னா உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் சொல்லிச்சுன்னா உடனே போய் ஜேசிபியை கொண்டு போய் அந்த வீடை இடிச்சிடுறது, அப்பாவி மக்களை ரோட்டில் தள்ளிடுறது. ஆனால் அது கேட்டால் உயர் நீதிமன்ற வழக்கில் உயர் நீதிமன்றம் சொல்லிருச்சு, உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சுன்னு சொல்றது. ஆனால் காவல்துறையின் மட்டும் உச்ச நீதிமன்ற வழக்கையும் மதிக்கிறது கிடையாது, உயர் நீதிமன்ற வழக்கையும் மதிக்கிறது கிடையாது, எதையும் மதிக்கிறது கிடையாது. ஏன்னா இப்போ மக்கள் ஒரு பிரச்சனை, காவல்துறை என் மயனையோ என் பிள்ளையோ என் கணவரையோ என் சொந்தக்காரங்களையோ கூட்டிட்டு போயிட்டாங்க, ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, அப்படின்னா யார்கிட்ட போய் புகார் கொடுக்கறது? நீங்கள் காவல்துறை, அதாவது ஒரு இன்ஸ்பெக்டர் கூட்டு போய் அடிக்கிறாருன்னு வைங்களேன், அது அவர் மீது யார்கிட்ட புகார் கொடுக்கறது? ஒரு டிஎஸ்பிட்டோ ஒரு ஏசிட்டியோ கமிஷனர், அவர் யாரு? அவரும் ஒரு போலீஸ். அவர் எங்கிட்ட ஆக்ஷன் எடுப்பார்? நான் கமிஷனர்கிட்ட பேசிட்டேன், நான் வந்து ஏசிட்ட பேசிட்டேன், விசாரிக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு தான் இருப்பார். ஆனால் 24 மணி நேரத்தில் ஒரு குற்றவாளியை கைது செஞ்சால் நீதிமன்றத்தில் நிப்பாட்டணும். 24 மணி நேரத்தில் அவங்கள மருத்துவ பரிசோதனைக்கு உட்பட்டு எதையுமே கேட்கறது கிடையாது. ஏன்னா காவல்துறை ஒரு புகாரை கொடுக்கணும்னா அவங்க மீது புகார் கொடுக்க நேரடியாக இன்னொரு காவல்துறை உடனடியாக, நான் சொல்றது என்னன்னா, இவங்க அடிச்சுட்டாங்க ஏதாவது ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம நீதிமன்றத்துக்கு போவோம், அங்கே ப்ரைவேட் கேஸ் போடுவோம், அதெல்லாம் இருக்குது. அது ரெண்டாவது. என் பிள்ளை இப்போ அடி வாங்கிட்டு இருக்கேன், அரெஸ்ட் பண்ணி 2 நாள் ஆச்சுன்னா இமீடியட்டாக யார்கிட்ட போய் புகார் கொடுக்கறது, யார்கிட்ட போய் சொன்னால் இதுக்கு வந்து ரெமிடி கிடைக்கும்ன்றது அந்த சிஸ்டமே நம்ம நாட்டில் கிடையாது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அதுக்கு ஒரு வழி பண்ணணும். என்னன்னா, காவல்துறையினர் இந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னா உடனடியாக விசாரிக்க நீதிபதிகள் தலைமையிலான குழு அப்பாயின்ட் பண்ணணும். இப்போ எப்படி நம்ம வந்து பொதுமக்கள் ஏதாவது பிரச்சனைனா காவல் நிலையம் போய் புகார் கொடுக்குறோமோ அந்த மாதிரி காவல்துறையினர் மீது புகார் கொடுக்க நீதித்துறை சார்ந்த நீதிபதிகள் அவங்க வந்து 24 ஹவர்ஸும் இந்த மாதிரி புகார்களை விசாரிக்கக்கூடிய நபர்களை மாவட்ட ரீதியாக அவங்கள அப்பாயின்ட் பண்ணணும். உடனடியாக நம்ம புகாரை கொண்டு போய் சொன்னோம்னா, புகார் சொன்னோம்னா, என் பிள்ளைய அரெஸ்ட் பண்ணி 2 நாள் ஆச்சுங்க, விட மாட்டாங்க, என் பிள்ளைய காவல் நிலையத்தில் வச்சு அடிக்கிறாங்கய்யா, என் பிள்ளைய வந்து விட மாட்டாங்க, என் மகளுக்கு பெண் பிள்ளை, அந்த பிள்ளைய 10 மணிக்கு மேலாச்சு இன்னும் வச்சு விசாரணைன்ற பொருளை அவங்க தொந்தரவு பண்ணுறாங்க, அந்த காவல் நிலையத்தில் பெண்களே இல்லை, பெண் அதிகாரிகளே இல்லை, ஆனாலும் ஆண்களாக இருந்து என் மகளை விசாரிக்கிறாங்கன்ற இம்மீடியட்டான அந்த புகார்களை விசாரிக்கக்கூடிய ஒரு நீதித்துறை சார்ந்த நபர்கள், நீதிபதிகள் அப்பாயிண்ட் பண்ணணும். அவங்களுக்கு 24 மணி நேரமும் இதுதான் வேலை. இதுதான் காவல்துறை சம்பந்தமாக புகார் வந்தால் நீங்கள் உடனடியாக விசாரிக்கணும், உடனே சம்பவம் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகணும். ஏன் அரெஸ்ட் பண்ணீங்க, எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க, எதனால அவங்கள 24 மணி நேரம் கழிச்சு வச்சிருக்கீங்கன்றத டீட்டெயிலாக அவங்க காரணம் கேட்டு அவங்கள ஒன்று தப்பு பண்ணியிருந்தால் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணணும், இல்லைன்னா அவங்கள வந்து உடனடியாக அனுப்புறதுக்கான ஏற்பாடு பண்ணணும். அந்த காவல்துறை தப்பு பண்ணால் அவங்க மேலே வழக்கு பதிவு செய்யக்கூடிய அதிகாரம் அந்த நீதிபதிகளுக்கு கொடுக்கணும். அப்படின்னா மட்டும்தான் காவல்துறை பயந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி வந்து இவ்வளோ நேரத்தில் விசாரிக்கணும், இது முடிச்சு அனுப்பணும், அவங்கள வந்து தப்பு பண்ணாங்கன்னா சிறையில் அனுப்பணும் அப்படின்ற சிஸ்டமேட்டிக்குள்ளே வருவாங்க. இப்போ அந்த திருப்புவனம், அதாவது மடப்புரம் கோயிலில் என்ன நடந்துச்சுன்றதை பார்ப்போம். அந்த அஜித்குமாருக்கு என்ன நடந்துச்சுன்றதை பார்ப்போம். 27ஆம் தேதி, கடந்த 27ஆம் தேதி அஜித்குமார் என்பவர் இந்த மடப்புரம் திருப்புவனத்தில் இருக்க மடப்புரம் கோயிலில் வாட்ச்மேனாக இருக்கார். அங்கே வந்து ஒரு ஹேண்டிகேப் வந்து காரை நிப்பாட்டியிருக்காங்க. அந்த காரை ஓரமாக நிப்பாட்டுங்கப்பான்னு சொல்லியிருக்காங்க. நிப்பாட்டிட்டு சாவியை கொண்டு போய் ஒப்படைச்சிருக்காரு. நகையை காணான்னு புகார் கொடுத்துருக்காங்க.
அவரை 27ஆம் தேதி கூட்டிகிட்டு போய் காவல் நிலையத்தில் இந்த பைப்பு இருக்குது பாருங்கள், பைப்பு, பிளாஸ்டிக் பைப்பு, அதை எடுத்து, அதாவது அவரை கூட்டிகிட்டு போகும்போது கையை பிடிச்சி வாப்பா விசாரணைக்குன்னு கோயில் வாசல்லேருந்து தான் கூப்பிட்டு போயிருக்காங்க. கூப்பிட்டு போகும்போது நல்லா போயிருக்காரு, பைக்கில் ஏறி உட்காந்து போயிருக்காரு. போனவரை பைப் எடுத்து அடி அடின்னு அடித்து மிளகா பொடியை வாயில் திணிச்சு தண்ணி கேட்டிருக்காரு. தண்ணி கொடுக்காம அவரை கொலை செஞ்சுருக்காங்க. இதில் இவ்வளோ பெரிய கொடூரம் நடந்திருக்கு, ஊரெல்லாம் பதட்டமாக இருக்குது, கடையடைப்பு நடந்திருக்கு. ஆனால் அப்பையும் போலீஸ், அதாவது பாருங்களேன், ஆட்சிக்கு வந்தோன்னே எப்படி இருக்காருன்னு பாருங்களேன் ஸ்டாலின். அந்த சம்மந்தப்பட்ட காவல் ஆய்வாளரை விட்டுட்டாங்க, அங்கேருந்த எஸ்ஐகளை விட்டுட்டாங்க. இது விசாரிக்க யார் உத்தரவு கொடுத்தா அவங்களெல்லாம் விட்டாங்க. ஸ்பெஷல் டீமில் 6 பிசி கான்ஸ்டபிள்ஸ் அவங்கள மட்டும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் இறந்துட்டாரு. இமீடியட்டாக என்ன பண்ணணும்? அவங்க மேலே கொலை வழக்கு பதிவு செஞ்சுருக்கணும். அவங்க 6 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். அரெஸ்ட் பண்ணாதானே அடுத்து காவல்துறையினருக்கு பயம் வரும். சரி, அடுத்து பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனை வரும், அதாவது தாங்களுக்கு தான் அதிகாரம் இருக்குது, தாங்க அடித்தா யாருமே கேட்க நாதி கிடையாது, கேட்க ஆள் கிடையாது அப்படின்னு அப்பாவி மக்களை அடிக்க முடியும். எங்க காசு இருக்கவே BMW காரில் வர்றவே ஒரு வக்கீல் ஒரு இன்னொரு போலீஸ்காரன் குடும்பத்தை கை வச்சு பாரு பார்ப்போம், முடியவே முடியாது, உங்களால் தொடவே முடியாது. வணக்கம் தான் வைக்க முடியும், அதெல்லாம் நடக்கவே நடக்காது உங்கள் போலீஸ் ஸ்டேஷனில். சாதாரண அப்பாவி மக்களை மட்டும்தான் உங்களால் தொட முடியும். அது மட்டும்தான் அது மட்டும்தான் முடியும். அவங்கள தான் அடிக்க முடியும். அவங்க தான் கேட்பாரற்ற நாதிகள், கேட்பாரற்றவங்க, அவங்கள தான் உங்களால் அடிக்க முடியும். வேற எதுவுமே பண்ண முடியாது உங்களால். அவனை அடித்து கொண்டுட்டு இன்று வரையும் கொலை வழக்கு பதிவு பண்ணல. கொலை வழக்கு உடனடியாக பதிவு பண்ணணும். அந்த குடும்பத்துக்கு தேவையான நிவாரணத்தை பண்ணணும். அந்த புகார்தாரர் யாரு, உண்மையிலேயே அவங்க வந்து புகார் நகை காணா அப்படின்னு புகார் கொடுத்தது உண்மைதானான்னு விசாரிச்சு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் பண்ணி ஆகணும். யார்கிட்ட புகார் கொடுத்தாங்க, அந்த புகாரை விசாரிக்க சொன்ன அதிகாரி யாரு, அவரெல்லாம் சேர்க்கணும். சேர்த்து இந்த வழக்குல குற்றவாளியாக கொண்டு வரணும். இன்னைக்கு சாத்தான்குளம் வழக்கு அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் சொன்னாரு, இந்த வழக்கை நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே விரைவில் முடிப்போம்னு. இந்த 5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த வழக்கு முடிக்கப்படலை, இன்னும் அப்படியே பெண்டிங்ல இருக்கு. சொல்லப்போனால் அந்த நீதிமன்றத்தில் நீதிபதிகளே போடுறது கிடையாது. எங்க அந்த வழக்கு நடக்குதோ மதுரை மாவட்டத்தில் அந்த நீதிமன்றத்தில் நீதிபதிகளே போடுறது கிடையாது. அந்த வழக்கு இந்த 5 வருஷம் முடிய போகுது. இன்னும் அந்த வழக்கு, அந்த குற்றவாளிகள் எல்லாரும் சாத்தான்குளத்தில் கொலை பண்ண குற்றவாளிகள் எல்லாம் இன்னும் சிறையில் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் ஜெயராஜ் பெனிக்ஸ், அதாவது இறந்தவங்களோட குடும்பம் இந்த வழக்கை ஸ்ட்ராங்காக நடத்துறதுனால தான் இவ்வளோ நாள் ஜெயிலில் இருக்காங்க. இல்லைன்னா எப்போவோ வெளியில வந்திருப்பாங்க. ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அவங்க எல்லார் மேலேயும் கொலை வழக்கு பதிவு செய்யணும். அதே மாதிரி அந்த வழக்கு விசாரணை செய்ய சொன்ன அதிகாரிகள் மேலே கொலை வழக்கு பதிவு செய்யணும். அவங்கள உடனடியாக கைது பண்ணி சிறையில் அடிக்கணும். அடைச்சா மட்டும்தான் இனிமேட்டும் இந்த பிரச்சனைகள் நடக்காது. உடனே அந்த காவல் நிலையத்தில் நடக்கிற இந்த மாதிரி டார்ச்சர்களை, மனித உரிமை மீறல்களை விசாரிக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்க யாராக இருக்கணும்னா நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கணும். அவங்கள அப்பாயின்ட் பண்ணணும். மாவட்டத்துக்கு இத்தனை பேர்னு அப்பாயின்ட் பண்ணி உடனடியாக காவல் நிலையத்தில் ஏதாவது புகார், காவல் நிலையத்திலேருந்து அப்பாவி மக்கள் தாக்க போகிறதா, விசாரணையில் ஏதாவது முறைகேடு நடக்கிறதா புகார் வந்துச்சுன்னா அவங்கள உடனடியாக கொண்டு போய் புகாரை வந்து நீதிபதிகிட்ட கொடுக்குற மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரணும். கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அப்போ தான் காவல்துறை பயந்துட்டு தங்க வேலையை தாங்களே செய்வாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தயவு செஞ்சு இந்த வழக்கை நல்லபடியாக விசாரித்து சீக்கிரம் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கான ஏற்பாடை பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.